அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோலை செல்வி. இன்றைக்கு ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா தாட்புட் பழம், பேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். நமக்கு தமிழில் வந்து தாட்புட் பழம்னு சொல்கிறது, சர்பத்து காணும்னு சொல்லுவாங்க பல இடங்களில். இதை தான் இன்னைக்கு ஒரு குத்து, ஒரு வெட்டு, ஒரு ஜூஸு போட்டு என்ன செய்ய போகிறோம், குடிக்க போகிறோம். அப்படியே வெட்டி ரவுண்டாக வெட்டி எடுத்துட்டு இதுக்கு உள்ளாடி இருக்கிற பீஸை தான் என்ன செய்யணும் என்ன செய்யணும் அதுலேயும் சரி உள்ளாடி இருக்கிற அந்த சாறுகளை எல்லாம் அப்படியே எடுத்துடலாம் பார்த்துடுங்க. ஈத்தாமொழிக்கு பிளாக்கி ஸ்டார் கடைக்கு கொண்டு போகணும்னு நினச்சது. அவங்க வந்து முன்னாடி அவங்கள பார்க்க போகும்போது கேட்டிருந்தாங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து விளையும் விளையும் போது எனக்கும் கொஞ்சம் கொண்டு வரணும். அந்த நேரம் விளையலை அவங்கள பார்க்க போகும்போது. இப்போதை விளைஞ்சிடுச்சு, இன்னும் கொஞ்சம் போல் நிற்குது. அதான் அவங்களுக்கு கொண்டு கொடுக்கலாம் இனி ஒரு நாள். டைம் கிடைக்குது என்னதோ. எல்லாரும் இப்போ வேலையின் நெருக்கடி, பிஸி பிஸி பிஸின்னு சொல்லிட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க உலகத்தில். அதனால் டைம் கிடைக்கும்போது அவங்கள பார்க்க போனால் கண்டிப்பாக கொண்டு கொடுக்கலாம்.
இதை குடித்தது போல் அவர்களும் திருப்தி ஆகட்டும்.
இல்லைன்னா இதை பார்த்து பார்த்து அவர்கள் இங்கே பார்த்து பார்த்து இருக்கட்டும், வேறு என்ன பண்ணுறது. ஒரு குத்து ஒரு வெட்டு, வேகம் வேகமாக எடுக்கணும். ஒரு ஆள் வெட்டி தரகு, ஒரு ஆள் அப்படியே இங்கே இழைச்சி விடகும் ஆட்கள் உண்டுனா வேகம் வேகமாக முடிஞ்சிருக்கும். நான் மட்டும் பார்த்தீங்களா வெட்டி எடுக்கிறதுக்கு டைம் ஆகுது. எல்லாத்தையும் தேவையான அளவு வெட்டிட்டு என்ன பண்ணணும்னா இதை என்ன பண்ணணும்னு சொல்லி மட்டும் என்னை விட்டு மாறலை. அதுக்கு என்ன பண்ணலான்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ம் அப்படியே எடுத்துட்டு அப்புறமா தேவையான அளவு நாட்டு சர்க்கரை போடணும் பார்த்துடுங்க. சுகர் ஒன்றும் தட்டிடாதுங்க. சுகரெல்லாம் கொட்டினீங்கன்னா சரியாயிடாது. இது நாட்டு சர்க்கரை நான் இந்த டப்பாயில் பாக்ஸில் அடைச்சி வச்சுருக்கேன். பாக்ஸில் எப்போவுமே அடைச்சி அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நாட்டு சர்க்கரை எல்லாம் கெட்டு போகாது. நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, கருப்பட்டி இருக்கு இல்லையா, கருப்பட்டி எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் இப்படி ஒரு பாக்ஸுக்குள்ளாடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அடைச்சிடணும். ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு அடைச்சா என்ன செய்யாது, பல மாதங்களாகியும் கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா வெளியில் இருக்கும்போது சில பூசணங்கள் பூத்தது போல இருக்கும். அதனால் தேவையான அளவு தட்டிட்டு என்ன செய்யுங்க, மிக்சியில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு இப்படி ஒரு ட்ரு, இப்படி ஒரு ட்ரு, அப்படி ஒரு ட்ரு, இப்படி ஒரு ட்ரு, முடிஞ்சு. ரெண்டு கறக்கு கறக்கணுன்னா ஜூஸ் ரெடி. அப்புறமா சாப்பிடணும். சாக்கோ பார் போல இருக்குது பார்க்குறதுக்கு. கலர் சாக்கோ பார் கலர் வந்தாச்சு கேட்டிங்களா. இனி வந்து அப்படியே மிக்சியில் எல்லாத்தையும் அடித்து போட்டு கலக்க வேண்டியதான், ஜூஸ் அடித்து குடிக்க வேண்டியதுதான். குடித்து பார்க்கலாம் வாங்க.
சாக்லேட் கலரில் சூப்பராக இருக்குது. அப்படியே பார்க்கும்போது அப்படியே அம் சாப்பிடலாம். சாப்பிட கூட நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது பார்த்துருங்க. நீங்களும் நாட்டு சர்க்கரையில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் சீனி போட்டு சாப்பிட்ருக்கேன் பாருங்கள். சீனி ஒரு டைப்பில் புளிச்சிட்ருக்கோம். இந்த நாட்டு சர்க்கரை போட்டோம் பாருங்கள். இதை வந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து சாப்பிட்லாம், இல்லைன்னா இப்படியே சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்குது பார்த்துடுங்க. நான் இது மிக்சியில் அடித்து சாப்பிட்றேன். அடுத்தா மிக்சியில் அடிக்காதீங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாட்டே நாட்டு சர்க்கரை போட்டு குடிச்சிருங்க. அதுதான் டேஸ்ட்டாக இருக்குது பார்த்துடுங்க. மிக்சியில் அடித்த பின்னாடி அவ்வளவு அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மிக்சியில் அடிக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே குடிச்சிருங்க நாட்டு சர்க்கரையை போட்டு. டேஸ்டியாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நாட்டு சர்க்கரையும் தாட்புட் பழமும், நாட்டு சர்க்கரையும் பேஷன் ஃப்ரூட்டும். இன்றைய காலை உணவு எனக்கு இதுதான். இது வந்து நல்ல எனர்ஜிக்காக இருக்கும். நிறைய விட்டமின்ஸ் அடங்கி இருக்குது இதில். அதனால் காலையில் என்னுடைய எண்ணெய் சாப்பாடு.